பொதுவாக சபைகளிலே கர்த்தருடைய சத்தம் கேட்கும்போது அந்த சத்தம் உயிர்ப்பிக்கிற சத்தமாக இருக்கிறது. நம்ம சரீரத்தில் அங்கே உட்காந்துருப்பாங்க. இப்போ லாசரு சரீரத்தில் செத்தவர் ஆத்துமாவில் உயிரோடு இருக்கிறார். அதனால தான் கர்த்தர் அவரை பார்த்து பேசுறாரு, லாசருவே வெளியில் வான். ஆனால் இன்னைக்கு சபைகளில் சரீரத்தில் உயிரோடு இருப்பாங்க, ஆத்மாவில் செத்தவங்க இருப்பாங்க. இந்த ஆத்மாவை உயிர்ப்பிக்கிற சத்தம் ஆவியானவருடைய சத்தம். இப்போ இயேசு கிறிஸ்துவின் சத்தத்துக்கும் ஆவியானவர் சத்தம் ரெண்டும் ஒன்று தான். நான் போய் உங்களுக்கு தேற்றவாளனை அனுப்புவேன், அவர் வந்து உங்களுக்கு சகல சத்தியத்துக்குள்ள நடத்துவார். ரெண்டு பேருமே ஒன்று தான். ஆனால் இந்த ரெண்டு பேருடைய சத்தத்தினோட டிஃபரன்ஸ் என்ன? இயேசு கிறிஸ்து இந்த சரீரத்தை மீண்டும் உயிரோடு கூட எழுப்பும்படி அந்த சத்தத்தை விடுகிறார், உரத்த சத்தம். ஆனால் ஆவியானவர் சபைகளுக்கு பேசும்போது சரீரத்துக்கு இல்லை, உங்க ஆத்மாவுக்கு பேசுகிறார். இந்த சரீரம் ஒரு நாள் இந்த மண்ணோடு போய்விடும். இயேசு கிறிஸ்துவின் மரணத்துக்கு பிறகுதான் மரணம் ஜெயமாய் விழுங்கப்பட்டது. அதற்கு பிறகு இந்த சரீரம் மறுரூபமாயிரும். ஆனால் இயேசு கிறிஸ்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த சரீரத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கிடையாது, சாயல் தான் இருக்கும். அதனால தான் ஆபிரகாம், லாசரு எல்லாரும் சாயலில் பார்த்தாங்களே ஒழிய அந்த சரீரம் வந்து மண்ணோடு மண்ணாக போயிடும். அப்போ இந்த சத்தம் லாசருவை வெளியே வர சொல்லுது. அப்போ சபைகளில் ஆவியானவர் பேசும்போது மரித்து போன லாசருகள் உயிரோடு கூட வெளியே வரணும். அப்பத்தான் ஆண்டவர் நம்ம கிட்ட பேசுறாருன்னு அர்த்தம். நம்முடைய சபைகள்ல ஆண்டவர் பேசுறாரா? ஒரு மரித்த ஆத்மா உள்ளே வருதே, அந்த ஆத்மா அதே நிலைமைக்கு வெளியே போதா, உயிர்ப்பிக்கப்பட்டபடி வெளியே போதா? அதான் ரொம்ப முக்கியம். நாங்கள் ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சபைக்கு போகும்போது ஒரு சின்ன பாவம் செய்திருந்தாலும் அன்னைக்கு ஆவியானவர் பேசுவதை நாங்கள் உணர்வோம். பர்டிகுலராக எங்ககிட்ட பேசுறதை உணர்வோம். கதறி அழுதுருக்கிறோம். காரணம், ஆவியானவர் என்னோடு கூட பேசினாரு, என் குற்றத்தை உணர்த்தினாரு, ஆவியானவர் என் கூட இருக்கிறாரு, என்னை பார்க்கிறாரு. அந்த அந்த ஒரு தேவனோடு கூட இருக்கக்கூடியதான ஐக்கியம் ஒன்று அப்படி இருந்துச்சு. அப்ப சபைகள்ல இந்த ஐக்கியம் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அன்னைக்கு பேசின ஊழியர்கள் ஆவியானவரால் நடத்தப்பட்டார்கள். ஆவியானவர் உரத்த சத்தமாய் பேசினார். அப்ப மரித்து போன ஆத்துமாக்களை உயிர்ப்பிக்கக்கூடியதா இருந்தது. ஆனா அதான் எப்பவும் மெசேஜில் சொல்லுவேன், ஒரு தடவை தான் நாங்கள் கூப்பிடுவோம். முந்தி எல்லாரும் எங்க சபைக்கு ஒரு தடவை வந்துட்டு போங்கன்னு சொல்லுவோம். எங்களோட நம்பிக்கை என்னவென்றால், ஒரு முறை சபைக்கு வந்தால் அந்த ஆத்மாவை கர்த்தர் ரட்சித்துருவார், அந்த ஆத்மாவை கர்த்தர் மீட்டுடுவார். காரணம், அங்க பேசுகிற வார்த்தை நிச்சயமாய் அவனை தொடும் அப்படிங்கிற விசுவாசம் எங்களுக்கு இருந்துச்சு. இப்போ சொல்லுவேன், அப்படி நாங்கள் கூட்டிட்டு போனவங்க நிறைய பேர் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க, அங்க ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்க, ஆண்டவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. காரணம், அந்த சத்தம் மரித்த அந்த ஆத்மாவை உயிர்ப்பிக்கக்கூடியதாக இருந்தது. ஆனா இன்னைக்கு கொடுக்கக்கூடிய சத்தம் வருகிறவர்களை உயிர்ப்பிக்கக்கூடியதா இருக்கிறதா? எத்தனை லாசரும் மரிச்சு உள்ள வராங்க, எத்தனை பேர் அதே மரணமாக வெளியே போறாங்க. எனக்கு பைபிள்ல ரொம்ப பிடிச்ச விஷயம், இயேசுவை ஒரு மரணம் கூட கிராஸ் பண்ணது கிடையாது. உதாரணமா ஒரு ஊருக்குள்ள நுழையிறாரு, அங்க நாயினூர் விதவையின் மகன், அந்த டெட் பாடி வருது. இப்ப இயேசுவை சுகமாக்க போகல. ஒருவேளை ஆவிக்குரிய விதத்துல பிதா சொல்லியிருப்பாரு, அது வேற விஷயம். அவரை பொறுத்த வரைக்கும் யாரும் அவரை அழைக்கல.
இப்போ அவர் அங்கே போறாரு, அந்த ஊரில் விட்டு அவர் என்ட்ராகிறாரு, அந்த டெட் பாடி எதிரில் வருது. அவர் தொட்டாரு, சுகமாயிருச்சு. ரெண்டாவது, யவீருவின் மகள் வந்து கூப்பிடுறாங்க, எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு. இயேசு போறாரு, போறதுக்குள்ளேயே அங்கே மரணம். ஆனால் இயேசு அந்த வீட்டுக்குள்ளே போனாரு, மரணம் வெளியே போயிருச்சு. நல்லா கவனிச்சு பாருங்க, இயேசு ஊருக்குள்ள போனாரு, மரணம் வெளியே போச்சு. இயேசு வீட்டுக்குள்ள போனாரு, மரணம் வெளியே போச்சு. இயேசு கல்லறைக்குள்ள போறாரு. இப்ப வெறும் மரித்தவர்கள் மட்டும் இருக்கிற இடத்துக்கு போறாரு, மரணம் ஜெயிக்கப்படுகிறது. அப்போ நீங்கள் எந்த இடத்தில் எப்படி பேசினாலும் தேவன் உங்களோடு கூட இருப்பாரானால் மரித்தோரை உயிர்ப்பிக்கிற வல்லமை உங்கள் சத்தத்துக்கு உண்டு. அந்த வல்லமையோடு கூட தான் ஒரு ஊழியக்காரன் பேசணும், ஒரு அபிஷேகத்தோட பேசணும். அந்த அபிஷேகத்தினுடைய வல்லமை என்ன? எப்படி மரித்தவர்களையும் உயிரோடு கூட எழுப்போம். உதாரணமாக மரித்து நாலு நாள் ஆனவனையும் உயிரோடு எழுப்போம், மரித்து ஒரு மணி நேரமான சின்ன பிள்ளையும் எழுப்போம், மரித்து ஒரு நாள் ரெண்டு நாள் ஆன அந்த எவிர் அந்த நாயின் ஒரு விதவையின் மகனையும் எழுப்போம். அப்ப எந்த நிலைமையில் மரித்திருந்தாலும் அது எழுப்போம். இன்னும் நான் ஒருபடி மேலே போய் சொல்றேன். தீர்க்கதரிசியை பார்த்து கர்த்தர் சொல்றார், முப்பத்தி ஏழாம் அதிகாரம் எசேக்கியேல்ல, உலர்ந்த எலும்புகளை பார்த்து நீ தீர்க்க தரிசனம் உரை, அவைகள் உயிரடையும். அப்போ நம்முடைய வார்த்தைக்கு, வாயின் வார்த்தைக்கு கர்த்தர் ஒரு வல்லமையை கொடுத்திருக்கிறார். என்ன வல்லமை கொடுத்திருக்கிறாரு? உயிர்ப்பிக்கிற வல்லமை கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு சபைகளில பேசப்படுகிற வார்த்தைகள் உயிர்ப்பிக்கிற வார்த்தைகளாக இருக்கிறதா? ஆண்டவர் பார்க்கிறாரு, ஆவியானவர் சபை நடத்துறாரு, அது ஆவிக்குரிய சபை தான். ஆவியானவர் பேசுறாருன்னு சொல்றோம். அங்கே மரித்தவர்கள் வருகிறார்களே, பல நிலைகளில் மரித்தவர்கள் இருக்கிறார்கள். ரொம்ப வருஷமா ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போய் ஆத்மா மரித்த நிலைமையில இருக்கிறவனு வரான். இப்போ அன்னைக்கு ஒரு பாவத்துல விழுந்துட்டு ஐயோன்னு வாதிக்கப்பட்ட ஒருத்தவனும் வரான். கொஞ்ச நாளா பாவம் செஞ்சிட்டு இருக்கிறான், அதுல இருந்து போராடிக்கிட்டு இருக்கிறான், அவனுக்கு விடுபடணுன்ற அப்படிப்பட்டவனும் வரான். ஒரு சிலர் புதுசாகவும் வருகிறார்கள். இப்படி சபையில அத்தனை பேர் வரும்போது அத்தனை பேரையும் உயிர்ப்பிக்கிற வல்லமை ஆண்டவர் நம்முடைய வார்த்தையில கொடுத்திருக்கிறார். உங்களுக்குள்ள இருந்த ஆவியானவர் பேசும்போது மரித்து நாலு நாள் ஆனவனையும் எழுப்புவாரு, மரித்து ஒரு மணி நேரம் ஆனவனையும் எழுப்புவாரு, மரித்து ஒரு நாள் ஆனவனையும் எழுப்புவாரு, மரித்து உலர்ந்து போன எலும்புகளாய் மாறினவனையும் எழுப்புவாரு. அப்போ அந்த சத்தத்துக்கு அப்படி ஒரு வல்லமை இருக்கும்போது இன்னைக்கு சபைகளிலே அந்த சத்தம் தொனிக்கிறதா தான் கேள்வி.